Sing Song அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தை அதில் வரப்போகிற அமௌண்ட்டை படிப்புக்காக மட்டுமே வந்து மொத்தமாகவே கொடுக்க போகிறேன் அப்படின்ற சொல்கிற விஷயம் வந்து ஒரு பெரிய விஷயம். நிறைய பெரிய பெரிய நடிகர்கள் இருக்காங்க, பெரிய பெரிய அரசியல்வாதிகள், இந்த மாதிரி நிறைய பெரிய பொறுப்புகளில் இருக்கிறவங்கலாம் இருக்காங்க. ஆனாலும் அவங்களுக்குலாம் அவ்வளோ பெரிய மனசு இருக்கான்னு எனக்கு தெரியல. நிறைய பேரில் ஒரு சிலர் மட்டுமே அந்த விஷயங்களில் கல்விக்காக வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. உலகத்தில் நிறைய பேருக்கு கல்வி தான் ரொம்ப முக்கியமான அவசியமான ஒன்று அப்படின்றத வந்து நிரூபிக்கணும், தெரிவிக்கணும். அது எல்லாருமே உணரணும் அப்படின்னா இந்த மாதிரி கல்விக்காக உதவுறவங்க முன் வரணும் அப்படின்றத தெரிவிச்சுட்டு சாருக்குமே வந்துட்டு அவரோட படங்கள் வந்து வெற்றி அடையணும், அது மூலயமா நிறைய பேருக்கு வந்து நிறைய லைஃப் கிடைக்கணும், கல்வி கிடைக்கணும் அப்படின்றத தெரிவித்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஏழை குழந்தைங்களுக்காக கல்விக்காக உதவி செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது நல்ல வரவேற்கத்தக்க விஷயம்.
என் பேர் வந்து கலைச்செல்வி. நான் முள்ளிப்பாக்கன்ற ஒரு கிராமத்தில் இருக்கிறேன். இந்த படம் எடுத்தது வந்து ரொம்ப எல்லாருக்குமே மனமகிழ்ச்சி. அதில் எங்களுக்கும் ரொம்ப மனமகிழ்ச்சி. எங்களை சார்ந்தவங்களுக்கும் இதை வந்து நாங்கள் ரொம்ப எடுத்து சொல்லின்னு இருக்கிறோம். அதே போல் வந்து இந்த படம் வந்து இப்படிப்பட்ட படங்கள் எத்தனையோ படங்களை பார்த்துருக்குறோம். ஆனால் இப்படிப்பட்ட டேரக்டர்ஸ்க்கு வந்து நம்ம இது வரைக்கும் பார்த்ததில்ல. இந்த படம் வந்து இவ்வளோ படிக்கிற பிள்ளைங்களுக்காக உதவி செய்கிறதுக்காகவே உருவாக்கப்பட்டிருக்கிற படன்றதுனால ரொம்ப நன்றி சொல்கிறேன் இந்த டேரக்டர் ஐயாவுக்கும். அப்புறம் இன்னுமா இவர் வந்து நல்லா இருக்கணும், இன்னும் இந்த இப்படிப்பட்ட படங்களை எடுத்து இவர் நல்ல வெற்றியை வா வெற்றி வாய்ப்பை பெறணும் அப்படின்றது Sing Song படத்தின் மூலமாக வெற்றிவேல் சாருக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
என் பேர் சத்யா. நான் கேளம்பாக்கத்தில் இருக்கேன். இந்த Sing Song படம் மூலயமா இப்போ படிக்கிற பசங்களுக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்குன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸ்டெல்லான்னு ஒரு அக்கா சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த இந்த படத்து மூலயமா படிக்கிற பசங்க எவ்வளோ பேர் படி படிக்க முடியாமல் கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வேலைக்கு போகிற பசங்களாம் இருக்கிறாங்க. ஆனால் இந்த Sing Song படத்தோட இயக்குனர் வெற்றிவேல் சார் மூலயமா படிக்கிற பசங்களுக்கு எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படம் கண்டிப்பாக நல்லா ஓடி நல்லா வெற்றி பெறணும். இன்னும் எவ்வளோ குழந்தைங்க படிக்க முடியாமல் கஷ்டப்படுற குழந்தைங்க எல்லாரும் இந்த படத்தின் மூலயமா, வெற்றிவேல் சார் மூலயமா, இந்த படத்தின் மூலயமா அந்த பசங்க நல்ல பயனடையணும்.
நான் கேளம்பாக்கத்துலேருந்து வரேன். என் பேர் ரெபேக்கா. இந்த படத்துக்காக இந்த படம் எடுக்கிற நம்ம சார் வெற்றிவேல் அவருக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். இதனால் நிறைய குடும்பங்கள், நடுத்தர குடும்பங்கள்லாம் ரொம்ப பயனடைய போகிறாங்க. ஏன்னா ரொம் அதாவது படிக்க வாய்ப்பு இல்லாமல் நிறைய பிள்ளைங்க எதேதோ ஒரு பாதையில் போயிடுறாங்க. ஆனால் அவர் எடுத்திருக்கிற முயற்சி ரொம்ப நல்ல முயற்சி. இந்த படம் வெற்றி பெறணும் நாங்கள் எல்லாரும் வாழ்த்து சொல்கிறோம். எங்களை இந்த நேரத்தில், இந்த தருணத்தில், இந்த இடத்துல கொண்டு வந்ததுக்காக அவருக்கு ரொம்ப நன்றி நன்றி செலுத்துகிறேன். அதே போல் இன்னும் அநேக மக்கள் பயனடையணும். இன்னும் அநேக குடும்பங்கள், ரொம்ப கஷ்டப்படுற குடும்பங்களுக்காக உதவி செய்கிற அந்த பெரும்பான்மையான மனசு யாருக்குமே வராது. எந்த படம் எடுத்திருக்காங்க, நிறைய படங்கள் வந்திருக்குது. ஆனாலும் இந்த படத்தின் மூலிமா நிறைய திருப்பங்கள், மாற்றங்கள் எல்லாம் உருவாக போகுது. அதுக்காக வெற்றிவேல் சாருக்கு ரொம்ப நன்றி செலுத்துகிறேன்.
ஹாய், என் பேர் சந்தோஷ். இந்த டைரக்டர் பற்றி கேள்விப்பட்டோம், Sing Song படம் எடுக்கிறாருன்ட்டு. ஸோ நல்ல ஒரு முயற்சி. அண்ட் இந்த படத்தில் வர காசை பார்த்தீங்கன்னா குழந்தைங்க படிப்புக்காக செலவு பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் முன்னே இருந்து படம் எடுத்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறோம்.
ஸோ.
என்னோட நேம் ஜெனிஃபர். ஸோ இந்த மூவி வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்துட்டு எஜு எஜுகேஷனுக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணுறதுக்காக தான். ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு இந்த மூவியை போயிட்டு பார்க்கணும். இதில் வர அமௌண்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு எஜுகேஷனுக்கு தான் அவங்க ஸ்பெண்ட் பண்ண போகிறாங்க.
இப்போ டேரக்டர் சின்சாங் மூவி ஒரு வெற்றிவேல் வந்துட்டு அஹ், ஒரு மூவி இப்போ வந்து ஒரு ஹீரோ இருக்காங்கன்னா அந்த ஹீரோக்கு வந்து எவ்வளவோ கோடிக்கணக்கில் காசு போகும். ஸோ ஒரு டேரக்டர் வந்து இது இனிஷியேட் பண்ணுறது வந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு பெரிய விஷயம் தான். ஆக்சுவலாக எந்த டேரக்டர் ப்ளஸ் ப்ரொடியூசர் வந்து ஒரு படம் நல்லா போகணும், ப்ளஸ் வந்து இந்த மக்கள் வந்து நிறைய பேர் பார்க்கணும், தேட்டர் வரணும். ஸோ இந்த வந்து ஒரு இன்கம் வைஸை வந்து நிறைய பேர் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. ப்ளஸ் வந்து மக்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காகவும் இருக்காங்க. பட் இது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப புதுசான ஒரு விஷயம். ஒரு எஜுகேஷனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறது வந்து ரொம்ப ஒரு ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம். ஸோ அவருக்கு வந்து ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அண்ட் இந்த சின்சாங்கன்ற மூவி வந்து தேட்டரில் கண்டிப்பாக பாருங்கள். அண்ட் கண்டிப்பாக எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி டேரக்டர்ஸ்க்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள்.